வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி பலன் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு நான் என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சூரியன் வந்து ஆட்சி பலத்தோட வந்து இரண்டில் வந்து சுக்கிரன் நீச்சமான அந்த தாரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நட்சத்திரம் வந்து பூரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன அவமானங்கள், பின்னாடி வந்து குடும்பத்தில் நிறைய பேர் வந்து கேவலமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா 12இல் இருக்கும்போது குடும்பத்துக்கு நிறைய கடன்கள் வாங்குறது, கொஞ்சம் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்களையும் பெரிய லாபங்களுக்காக பிடிவாதமாக உட்காந்துக்கிறதையும் வந்து கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி ரெண்டில் சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கிறது, அதுவும் கேதுவோடு இருக்கும்போது தேவையில்லாத கலகங்கள், ஏதாச்சும் வந்து கலகங்கள், ரூமர் பண்ணுறது, உங்களோட ஃபோனை டேப் பண்ணுறது, கேமரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அந்த ஏதாச்சும் வந்து டேரெக்டாக சொல்லணும்னா டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து யார் மூலியமாச்சும் வந்து கலகங்கள் பரப்புறதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் நிம்மதி போயிடும். ஸோ அதனால் அதை தூக்கி போட்டு வேறு வேலையை பாருங்கன்னு தான் சொல்லுவேன். 4 மற்றும் உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 4 அது 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் கொடுக்குங்க. சில வந்து பூமி சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயம், தாயார் சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட், வண்டி வாகன விற்பனையெல்லாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. 5 மற்றும் 8ஆம் அதிபதியான குரு. ஸோ வந்து அது வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் வந்து யாராச்சும் வந்து பெரிய ஆசை வார்த்தை காட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கணவன் மனைவிக்கு நடுவுல வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கவனமாக இருக்கணும். மாமியார் வீட்டு போய் சாப்பிடும்போதோ அங்கே ஏதாவது விருந்து உபசரணைகள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள். ஸோ ரியல் எஸ்டேட், வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக 2இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து 12இல் இருக்குது. ஸோ அதனால் லாபங்கள் வரும். ஸோ அந்த லாபங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இதுக்கு மேல் பார்க்க வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி ஆனால் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாதத்தில் வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு ஏச்சுகள், பேச்சுகள், பெண்களால் வந்து குழப்பங்களோ அவமானங்களோ வருவதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. கடகலக சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி புதன் வியாழக்கிழமைகளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதனால் சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அதனால் பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் வருவது, ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், தந்தை தாயார் சம்பந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து 8ல் இருக்கிற அந்த ஒரு காலகட்டம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும், கொஞ்சம் வேலை சம்மந்தமான விஷயம் கவனம் தேவை. ஏதாச்சும் மன உளைச்சல் வேலை செய்வதற்கு வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கலும் வாங்கலாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். ஸோ 10ல் இருக்க குரு வந்து 5ஆம் அதிபதி. தொழில் ரீதியான விஷயம் நிறையா பெரிய பேராசை காட்டி மற்றவர்கள் நம்மளை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டம் பார்த்து நடந்துங்க. சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்காருங்க. ஸோ 6ஆம் அதிபதி 7 கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்பு. தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பேராசை ஏற்படுத்தி ஒருத்தவங்க லாக் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் வந்து வக்கரமாக போகும்போது நிறைய அலைச்சல் இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள். நமக்கு வந்து எது வேணுமோ அதுக்காக இல்லாமல் வேறு வேறு எதுக்கு வந்து அலைஞ்சி திரிஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதினா கேது வந்து 2ல் இருந்த சுக்கிரனுடைய நீச்ச சுக்கிரனோட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் அவமானங்கள் வருவது, கொடுக்கல் வாங்கல் வந்து அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது குடும்பத்தில் உள்ள நம்ம குடும்பத்தில் இருக்க பொண்ணுங்களிலே வந்து நமக்கு அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டங்கள் சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. அப்போ அப்பா சார்ந்த விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் வந்து நமக்கு ஒரு எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை வெள்ளந்தியாக பேசுகிறது வந்து மற்றவங்க வந்து தவறுதலாக போய் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா யோகங்கள். ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேசரி யோகம் இருக்குங்க, சந்திரமங்கல யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க. ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யுமோ இல்லையா. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அது அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும், வேலை செய்யவே செய்யாது. நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது, நீச்சமாக இருக்கணும்னு ஐயோ நீச்சமாயிருச்சுங்க அவ்வளோதாங்க, அந்த அந்த பார்ட்டே ஓவருங்க. ஒருத்தனை வந்து நாளில் வந்து சந்திரன் நீச்சம்னா அவ்வளோ அவங்க அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க, சோழி முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க.
அதாவது ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்லையோ அந்த அந்தரங்கள் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். எப்போதும் வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது. அது வந்து அது வேலை செய்யும் போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்குமே ஒழிய, அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தசாபுக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே ஒழிய, ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க, இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. உங்களுக்கு வந்து திசை நடக்கணும், அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும். இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓஹோ நடந்தோம்னா 8ல் போய் ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களேன், அவன் உள்ளூரில் பொழைக்கவே முடியாது. உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வந்து வெளியில் வர முடியாது. அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டானா, வெளி மாநிலங்கள், அதாவது வெளி மாநிலங்களோ வெளிநாடோ போயிட்டானா இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும், யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லுவோம் இல்லையா, சில பேர் சொல்லுவாங்க, அண்ணே உங்களுக்கு சகட யோகம்னு. சகட யோகம்னா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது, ஒரு சக்கரம் மாதிரி போயிட்டு இருக்குன்றது தான் சகட யோகம். அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் கழிச்சு கீழே இருப்பான், திருப்பி ஒரு வருஷம் ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு சகட யோகம். சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது. அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும். ஒரு சில ஜாதகங்கள் பார்ப்போம், ஒன்றுமே இருக்காது, ஆட்சி இருக்காது, உச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவன் ஓஹோன்னு இருப்பான். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துட்டுருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய யோகங்கள் வந்து அப்படி தான் வேலை செய்ய முடியும். தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு. அதே மாதிரி இந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு போட்டு சொதப்பி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து தசாபுத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு 10 பொருத்தம் இருக்குது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு 9 பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி டிக் அடிச்சுட்டு போய் கொடுக்குறதெல்லாம் வந்து சரி வராது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் கூட பார்த்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்த பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஓகேங்க, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, ஓகே பண்ணிடலாம். அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்தில் பிறந்தது, இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம், அந்த பையனோட இது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க. வந்து இது பொருந்தாதுங்க. காரணம் என்னென்னா, அந்த பையனுக்கு வந்து 6ஆம் அதிபதியுடைய திசை நடக்குது. ஸோ 6ஆம் அதிபதி திசையாக நடத்துனதுன்னா மேக்ஸிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும், மனைவி வேறு ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து 6ஆம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் தசாபுத்திகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும், அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு இந்த எனக்கு இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, ஓஹோன்னு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ தசாபுத்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்கணும்னாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும், டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி, அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமிலாம் இருக்கணும், ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.